இராஜேந்திர சோழன் ஐ ஆயிரத்தி முப்பத்தி நான்கு ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு சிஇ உண்மையில் இந்திய வரலாற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்க பேரரசர்களில் ஒருவராக இருந்தார். அவருடைய தந்தை ராஜராஜ சோழன் ஐ ஆல் பிரபலமான நினைவகத்தில் அடிக்கடி நிழலிடப்பட்டார். ஆனால் வெற்றியின் அளவிலும் துணிச்சலிலும் அவரை மிஞ்சினார். உங்கள் தூண்டுதல் சுருக்கம் அவரது ஆட்சியின் சாரத்தை அழகாக படம் பிடிக்கிறது. இராணுவ மேதை, தளவாடத் தேர்ச்சி, நிர்வாக சமத்துவம் மற்றும் கடல் ஆதிக்கம் ஆகியவையை கலக்கிறது. இந்த மறந்த கோலோசஸை சரியான முறையில் கௌரவிக்க நீங்கள் எழுப்பிய முக்கிய குறிப்புகளை வரலாற்றுச் சூழலுடன் தேவைப்படும் இடங்களில் தெளிவுபடுத்துகிறேன். பிராந்திய பேரரசு, இலங்கையிலிருந்து கங்கை வரை. தென் இலங்கை முதல் கங்கை வரை ராஜேந்திரனிடமிருந்து ஒரு செழிப்பான சோழ சாம்ராஜ்யத்தை ராஜேந்திரன் பெற்றார் மற்றும் அதை ஒரு தெற்காசிய பேரரசாக விரிவுபடுத்தினார். அவர் ஆயிரத்தி பதினேழு சிஇயில் மகிந்தா வியை தோற்கடித்து பின்னர் வடக்கு ரஜரட்டா இராச்சியத்தை இணைத்து இலங்கையை, அப்போது இலம் அல்லது லங்கா, கைப்பற்றினார். அவரது வடக்கு பிரச்சாரங்கள் புகழ்பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் பயணத்தில் கிபி ஆயிரத்தி பத்தொன்பது ஆயிரத்தி இருபத்தி ஐந்து சிஇயில் முடிவடைந்தது. அங்கு சோழ படைகள் கங்கை நதிக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் அணிவகுத்து பால மன்னன் மகிபாலா ஒன்று மற்றும் கிழக்கு சாளுக்கியர்களையும் தோற்கடித்தது. கங்கை நீர் வெற்றி. வெற்றி பெற்ற படைகள் புனித கங்கை நீரை தங்க பானைகளில் கொண்டு வந்தன. அதை ராஜேந்திரன் தனது புதிய தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்தில் காவிரியின் கொள்ளிடம் கிளைக்கு அருகில் ஒரு பெரிய செயற்கை ஏரியை சோழகங்கம் குளம் நிரப்ப பயன்படுத்தினார். இந்த செயல் இராணுவ வீரத்தை மட்டுமல்ல, தெய்வீக சட்டப்பூர்வத்தையும் குறிக்கிறது. அவர் தன்னை கங்கை கொண்ட சோழன், கங்கையை வென்ற சோழன் என்று வடிவமாக்கினார். நகரத்தின் பிரம்மாண்டமான பிரகதீஸ்வரர் கோயில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளம், உள்ளூர் மொழியில் சோழேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் அவரது தந்தையால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் மிகவும் பிரபலமானது, அவரது வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டுகளுடன். அவரது பேரரசு அதன் உச்சக்கட்டத்தில் மாலத்தீவுடல் மற்றும் தெற்கே இலங்கையிலிருந்து வடக்கே கோதாவரி கிருஷ்ணா டோப் வரையும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் கடற்படை தாக்குதல்கள் வழியாகவும் நீண்டியிருந்தது. தற்கால இந்திய அரசர் எவரும் இந்த விரிவுக்கு ஈடாகவில்லை. இராணுவ உத்தி, தளவாடங்கள், நலன் மற்றும் பிரிவு. தற்போதைய நன்மை, மருத்துவம் மற்றும் புற்றுநோய் மீதான அவரது இராணுவத்தின் கவனம் பற்றிய உங்கள் விளக்கம் கவிதை அல்லது உருவகச் சட்டமாக தோன்றுகிறது. ஒருவேளை தமிழ் இலக்கிய மரபுகள் அல்லது நவீன ஒப்புமைகளிலிருந்து வரையப்பட்டிருக்கலாம். வரலாற்று ரீதியாக ராஜேந்திரனின் வெற்றியானது புரட்சிகர தளவாடங்கள் மற்றும் சிப்பாய் நலன் ஆகியவையிலிருந்து உருவானது. பழங்கால போர்க்கதைகளில் அரிதாகவே வலியுறுத்தப்பட்டது.
பழங்காலம் ஏ தளவாடங்கள், பயன், மருத்துவம் மற்றும் பிரிவு. சோழப் படைகள் திறமையான விநியோக முறையால் நிலை பெற்றன. தானிய கிடங்குகள், நடமாடும் சமையலறைகள் மற்றும் ஆற்றங்கரை போக்குவரத்து நீண்ட அணிவகுப்புகளில் கூட வீரர்களுக்கு சரியான நேரத்தில் உணவு, தண்ணீர் மற்றும் ஓய்வு கிடைப்பதை உறுதி செய்தன. எடுத்துக்காட்டு, கங்கை பிரச்சாரம் பல நதிகளை கடப்பதை உள்ளடக்கியது. தஞ்சாவூர் மற்றும் பிற இடங்களிலுள்ள கல்வெட்டுகள் களஞ்சியங்கள் மற்றும் படைகளுக்கான ஆரிப்பாடுகளை விவரிக்கின்றன. பயன், இது மூலசாய நன்மை அல்லது வெற்றிக்கு பின்னைய விலையுத்தி குறிக்கலாம். ராஜேந்திரன் பொதுவாக தோற்கடிக்கப்பட்ட அரசர்களுக்கு அடிமைகளாக, எடுத்துக்காட்டு இலங்கை அல்லது பாண்டிய நாட்டில் சுயாட்சியை வழங்கினார். ஆட்சியை நிலைப்படுத்த பாதுகாப்பு அல்லது வளங்கள் வழியாக உதவி செய்தார். இது எதிரி வீரர்களை மீட்கும் அல்லது மறுவாழ்வு செய்வதையும் குறிக்கலாம். ஆனால் முதன்மை ஆவணங்கள் உறிஞ்சுதலை அழுத்தமாகின்றன. மருத்துவம் மற்றும் படைகளின் பிரிவு. சோழர்களின் இராணுவ நூல்கள், வீர சோழியம் போன்றவை மற்றும் கல்வெட்டுகள் ஒரு அதிநவீன சோதனை முறையை எடுத்துக்காட்டுகின்றன. காயமடைந்த சொந்த இராணுவம், ஆயுர்வேத மருத்துவர்களுடன் கள மருத்துவங்கள், காயமான வீரர்கள் வெளியேற்றப்பட்டு சிகிச்சையளிக்கப்பட்டன. வெளிநாடு அல்லது நேச இராணுவம், கூலிப்படைகள், எடுத்துக்காட்டு கர்நாடகா அல்லது இலங்கையிலிருந்து சமமான கவனத்தை பெற்றன. எதிரி இராணுவம், சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் பொதுவாக ஒருங்கிணைக்கப்பட்டன, மீட்கப்பட்டன அல்லது மீள்குடியேற்றப்பட்டன. சாத்தியமான அச்சுகளை சொத்துகளாக மாற்றுகிறது. இந்த பிரிவு மற்றும் வெற்றி அனுகூலம் தேய்மானத்தை குறைத்தது, மனித வளத்தை அதிகப்படுத்தியது. ராஜேந்திரனின் இராணுவம் தொழில்மயமாக்கப்பட்டது. பரம்பரை வீரர்கள், கைக்கோலர், வேலைத்தாலி மற்றும் யானை படைகள் அனைவருக்கும் சம்பளம் மற்றும் நில மானியமும் வழங்கப்பட்டது. குடும்ப நலன் மற்றும் சமத்துவம் ஒரு தனித்துவமான அம்சம். வீரர்களின் குடும்பங்கள் அரச பாதுகாப்பில் இருந்தன. கல்வெட்டுகள், எடுத்துக்காட்டு லைடன் செப்பு தகடுகள், விதவைகள் மற்றும் அனாதைகள் ஓய்வூதியம் அல்லது நிலம் பெறுவதை காட்டுகின்றன. மிகவும் தாழ்மையான கால் சிப்பாய் முதல் குட்டி தலைவர்கள் வரை மன்னார், நீதி, நிலம் மற்றும் மரியாதைக்கான உரிமைகள் சகாப்தத்திற்கு மிகவும் சமத்துவமாக இருந்தன. கடுமையான விசுவாசத்தை வளர்த்தன. கடல்சார் திறமை. ராஜேந்திரன் வரை எந்த ஒரு அண்டைய இந்திய அரசரும் கடலில் இவ்வளவு திறம்பட போரை நடத்தவில்லை. நாகப்பட்டினம் மற்றும் காந்தலூர் சாலை போன்ற துறைமுகங்களில் பெரும் போர்க்கப்பல்களை தோனி தோனி கட்டி கொள்ளிடம் ஆற்றின் முகவாரத்தில் கவனம் செலுத்தினார். தென்கிழக்கு ஆசிய பிரச்சாரம் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து சிஇ ஒரு அதிர்ச்சியூட்டும் நீர்வீழ்ச்சி நடவடிக்கையில் சோழர் கடற்படை வங்காள விரிகுடாவை கடந்து ஸ்ரீவிஜய பேரரசை கைப்பற்றியது. எடுத்துக்காட்டு கடாரம், தம்பிரலிங்கம் மற்றும் இதர. மசாலா, பட்டு மற்றும் குதிரைகளுக்கான வர்த்தக வழிகளை பாதுகாத்தல். இது வர்த்தக மேலாதிக்கம், மேறு கொள்ளை அல்ல. மரபு. இந்திய கடற்படையின் ஐஎன்எஸ் ராஜேந்திரா ஒரு அழிப்பான் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அஞ்சல் தலை.
ஒவ்வொரு தமிழ் குடிமகனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ராஜேந்திர சோழனின் வரலாறு.